நாம் தமிழர் கட்சியிலிருந்து காளியம்மா அபிஷியலாக வெளியேறி இருக்கிறாங்க. நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஒரு பக்கம் நொன்ன 3 நாளைக்கு முன்னாடியே இலையுதிர் காலம் மாதிரி இது கட்சியிலிருந்து களைகள் உதிரும் காலம், போனால் போகட்டும் போடான்னு வெளியேற்றம் சம்பந்தமா வெறித்தனமா ஒரு விளக்கு விளக்கி இருந்தாரு. அதே நேரம் இந்த பக்கம் தம்பிகள்லாம் கட்சியில இன்னும் 1000 அக்காக்கள் இருக்குது தான், கார்த்திகா அக்கா, ஃபர்கான் அக்கா, அபி அக்கான்னு 1000 அக்காக்கள் இன்னும் கட்சியில இருந்தாலும் காளி அக்காங்கிற அந்த ஒரு அக்காவுக்கு இணையாகுமா? என்னமோ போடா மாதவா, காளியக்கா we really miss யூக்கான்னு புண்பட்ட நெஞ்ச புகை விட்டு ஆத்துறதுக்காக அந்த பக்கம் போயிட்டானுங்க. இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலையில சிக்கி தவிக்கிற தம்பிகள்லாம் ஆர்கசம் அடைகிற மாதிரி, அதுவும் இந்த நேரத்தில் மட்டும் இல்ல, எந்த நேரத்திலையும் ஆர்கசம் அடைகிற மாதிரியான ஐடியாக்கள் சிலது என்கிட்ட இருக்குது. அந்த ஐடியாக்களை மட்டும் தற்கூரி தம்பிகள்லாம் கேட்டானுங்கன்னா அவ்வளோதான், என் மீதான பார்வையவே மாத்திக்குவானுங்க. ச்சே, இவன் எவ்வளவு நல்லவனா இருக்கிறான், தேவையில்லாம நாம தான் சரியா புரிஞ்சுக்காம இவனை இத்தனை நாளா திட்டி தீர்த்துக்கிட்டு இருந்திருக்கிறான் பாரு, நெம்ப நெம்ப நல்லவனா இருக்கிறானே அப்படின்னு அவனுங்களில் ஒரு ஆளாவே என்னை சேர்த்துக்குவானுங்க. அந்த மாதிரியான அதி அற்புதமான ஐடியாக்கள் அவைகள். அதுக்கு அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடி காளியக்கா கட்சியிலிருந்து வெளியேறி இருக்கிறாங்கல்ல, அதை அன்பேக் பண்ணி அலசி ஆராய்ஞ்சு பார்த்துட்டு போயிடுவான். தான் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறி இருக்கிறத ஒரு அறிக்கையை வெளியிட்டு அந்த அறிக்கையின் மூலமா ஒரு விளக்கு விளக்கி கட்சியிலிருந்து வெளியே போனதை காளியக்கா நம்ம எல்லாத்துக்கும் சொல்லியிருக்கிறாங்க. அந்த அக்கா வெளியிட்ட அந்த அறிக்கைங்கிறது ஆகச்சிறந்த சம்பிரதாயம். அதிகபட்ச சம்பிரதாயத்தோட ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டா அது எப்படி இருக்குமோ அப்படித்தான் காளியக்காவோட அந்த அறிக்கை இருந்தது. இதை நான் ஏன் இப்படி சொல்றேன்னா, அதுல இருந்த மேட்ருகள் எல்லாமே அப்படிப்பட்டது தான். அது நாம் தமிழர் கட்சியில் இவ்வளவு நாள் நான் பயணம் பண்ணங்கிறத நினைச்சாலே ஒரு மாதிரி சந்தோஷமா இருக்குது. என்ன ஏதுன்னே தெரியாம, நான் யாருன்னே தெரியாம ஏகப்பட்ட பேர் நாம் தமிழர் உறவுகள்லாம் எனக்கு ஆதரவு கொடுத்தீங்கல்ல, அது அத்தனையும் எனக்கு அப்படி ஒரு இன்பத்தை கொடுக்குது. ஆனாலும் என்ன பண்றது, எல்லாத்துக்கும் ஒரு முடிவு இருக்குதுல்ல, இதுக்கும் ஒரு முடிவு இருக்குது. தவிர்க்கவே முடியாம நான் கட்சியை விட்டு வெளியே போறேன். மற்றபடிக்கு கட்சியிலிருந்து தான் நான் வெளியே போறேனே தவிர தமிழ் தேசிய பாதையில தான் என் பயணம் தொடரும் அப்படிங்கிற மாதிரி சம்பிரதாயமா, ரொம்ப சம்பிரதாயமா சொல்லிக்கிட்டே வந்து கட்டம் கடைசியா நாம் தமிழர்னு தான் முடிக்கிறாங்க. அந்த அறிக்கையில எந்த இடத்துலையும் தப்பி தவறி கூட சீமான்கிற வார்த்தையோ, அண்ணனுடனான இந்த 5-6 ஆண்டு எனது பயணம்ங்கிறது அப்படி ஒரு பரவசத்தை எனக்கு கொடுத்தது. அண்ணன் ரொம்ப நல்லவர் தான், இருந்தாலும் கட்சின்னு வந்துட்டா பல சிக்கல்கள், முக்கல்கள், முனகல்கள் எல்லாம் வரும் இல்லையா, பல பிரச்சனைகள் இருக்கும் இல்லையா, அதை தவிர்க்க முடியாது இல்லையா. அதனால தான் நான் இந்த கட்சியை விட்டு வெளியே போறேனே தவிர நொன்னனுக்கும் எனக்கும் பர்சனலாக எந்த பஞ்சாயத்தும் இல்லை அப்படிங்கிற மாதிரியெல்லாம் அந்த அம்மா தப்பி தவறி கூட அந்த அறிக்கையில் எந்த விஷயத்தையும் சொல்லலை. இது எல்லாமே நமக்கு சொல்ற செய்திங்கிறது என்னன்னா, காளி அம்மாவின் அரசியல் கணக்குகள் தான். அந்த அம்மா அரசியல் கணக்கா என்ன போட்டு வச்சிருக்குதோ அதைத்தான் அந்த அறிக்கையின் மூலமா சொல்லியிருக்குது.
அதாவது சீமானும் நாம் தமிழர் கட்சியும் அந்த அம்மாவுக்கு இனிமே தேவையில்லை. ஆனா அந்த கட்சியிலிருந்து அந்த அம்மா உருவாக்கி கொண்ட அவரின் ஆதரவாளர்கள்ல கணிசமான ஆட்களோட ஆதரவு இனியும் தொடரணும்னு அந்த அம்மா எதிர்பார்க்குது. இப்போ வேற ஒரு கட்சிக்கோ வேற ஒரு அமைப்புக்கோ அந்த அம்மா போகுதுன்னா அங்க என்ன கேட்பாங்க? ஏமா நீயே அந்த கட்சியை விட்டு வந்துட்ட, அங்கதானே உன்னோட ஆதரவாளர்கள்லாம் இருக்கிறாங்க, அப்புறம் உனக்கு என்ன மரியாதை இருக்குது, உனக்கு எப்படி ஒரு பொறுப்பை கொடுக்க முடியும், உன்னை எப்படி ஒரு முக்கியமான ஆளா நாங்கள் கருத முடியும் அப்படிங்கிற மாதிரி மற்ற கட்சிகள் எல்லாம் கேட்பாங்கல்ல. அப்போ சிம்பிளா பதில் சொல்லலாம், நான் அந்த கட்சியிலிருந்து வந்துட்டாலும் எனக்கு ஆதரவுங்கிறது அப்படியே தான் இருக்குது. ஏற்கனவே என்னை ஆதரிச்சவங்கெல்லாம் இப்பயும் கணிசமான அளவில் என்னை ஆதரிக்க தான் செய்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியிலேயே இருந்தாலும் அவங்க என் மேலே ஒரு மாதிரி சாஃப்ட் கார்னரில் தான் இருக்கிறாங்க. அதுக்காக தான் நொன்னனை பற்றியோ நாம் தமிழர் கட்சியை பற்றியோ எதுவுமே சொல்லாமல் நான் வெளியே வந்திருக்கிறேன். என்னுடைய செல்வாக்குங்கிறது அப்படியே தான் இருக்குது. ஒரு 10% 20% குறைஞ்சிருக்கலாமே தவிர இப்பயும் நான் ஒரு இன்ஃப்ளூயன்சியல் உமன் தான், தைரியமாக என்னை நம்பலாம், தைரியமாக உங்கள் கட்சியில் ஒரு ஆளாக என்னை கருதலாம் அப்படிங்கிற மாதிரி அரசியல் நெகோசியேஷனுக்கு பயன்படுத்திக்கிறதுக்காக தான் அந்த அம்மா நொன்னனை பற்றியும் எதுவும் பேசலை, நாம் தமிழர் கட்சியை பற்றியும் எதுவும் பேசலை, ஏன் நான் கட்சியை விட்டு வெளியே போறேங்கிறதுக்கு உண்டான எந்த காரணத்தையும் சொல்லலை. காளியக்காவோட இந்த அரசியல் கணக்குகள்லாம் ஒரு மாதிரி சரிங்கிறத தான் தம்பிகளின் சமீபத்திய நடவடிக்கைகள்லாம் நமக்கு காட்டுது. அவனுங்க ஒன்றும் இந்த அக்காவுக்கு எதிராக திட்டியெல்லாம் தீக்கல. நம்ம அக்கா எங்க போனாலும் நல்லா இருக்கட்டும், என்ன நம்ம எதிரி கட்சியான சூரியன் கட்சியிலேயே போய் சேராம இருந்தா சரி, மற்றபடிக்கு அது என்ன பண்ணாலும் நமக்கு சந்தோஷம் தான், நம்ம வாழ்த்துவோம்னு அவனுங்க ஆனந்த கண்ணீர் வடிக்கிறதெல்லாம் அந்த அக்கா போட்ட பிளான் சக்சஸ்ங்கிறத தான் நமக்கு காட்டுது. மற்றபடி இந்த காளியம்மாவை ஒரு மதிப்பிற்குரிய பெண்ணாலாம் நான் என்னைக்குமே பார்த்ததே கிடையாது. நம்மாளுகளே, அதாவது சீமானுக்கு எதிராக பேசுகிற நிறையா பேரை இந்த அம்மாவை ஒரு மாதிரி வேல்யூபிள் உமனாக தான் பார்ப்பாங்க. அந்த அம்மா ஒரு மாதிரி அறிவுபூர்வமான ஆள் தான். ஆனால் அந்த அம்மா இருக்கிற இடம் சரியில்லை, சீமான் சகவாசம் தான் அந்த அம்மாவை அப்படி பேச வைக்குது, அப்படி பிஹேவ் பண்ண வைக்குது. அடிப்படையில் அந்த அம்மா ஒரு அறிவுபூர்வமான ஆள் தான், ஒரு நல்ல பெண்மணி தான் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. எனக்கெல்லாம் அதில் உடன்பாடு இருந்ததே கிடையாது. நான் ஏற்கனவே பல தடவை காளியம்மாவுக்கு எதிராக தான் பேசியிருக்கிறேன். நாம் தமிழர் கட்சியில் இருந்தால் மட்டும் அறிவை தூக்கி ஓரமாக வச்சுட்டு நீ அங்கே போய் சேர்ந்துருக்கீங்களா? அப்படி கிடையாதுல்ல, அறிவுபூர்வமாக பேசலாம்ல. இந்த அம்மா அந்த கட்சியில் இருக்கிற வரைக்கும் சீமானுக்கு கொஞ்சமும் குறையாத சில்லறையாவே தான் பிஹேவ் பண்ணியிருக்குது. மக்கள் நல திட்டங்களையெல்லாம் சீமானுக்கு கொஞ்சமும் குறையாம கேவலப்படுத்தி இருக்குது. பல சோசியல் ஜஸ்டிஸ் விஷயங்களை திராவிட இயக்கம் இந்த மண்ணில் கத்தி இல்லாமல் ரத்தம் இல்லாமல் நிகழ்த்தி காட்டிய அற்புதங்களை எல்லாம் போற போக்குல அபத்தமான வார்த்தைகளை யூஸ் பண்ணி கொச்சப்படுத்தி கேவலப்படுத்தி தான் பேசியிருக்குது. ஸோ இந்த அம்மா எப்பயுமே ஒரு அறிவுபூர்வமான ஆளாவோ ஒரு மெச்சூரான உமனாவோ நடந்துக்கிட்டதே கிடையாது. அதனால இந்த அம்மா ஒரு மரியாதைக்குரிய பெண்மணியா பார்க்கறதுல எல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் எந்த அர்த்தமும் கிடையாது. சரி, இப்போ நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியே வந்துருச்சு, இனிமே அது எங்க போக போகுது, எப்படி பேச போகுது, எப்படி பிஹேவ் பண்ண போகுதுங்கிறத பொறுத்த நாம அந்த அம்மா மீதான மதிப்பை மாத்திக்குவோம். அதுல என்ன பிரச்சனை இருக்குது? சரியா பேசுனா, அறிவுபூர்வமா பேசுனா ஆதரிப்போம். அதுல என்ன பிரச்சனை நமக்கு இருக்குது? அப்புறம் இந்த அம்மா நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறின இந்த விஷயம்ங்கிறது யாருக்கு மகிழ்ச்சியை கொடுத்ததோ இல்லையோ, அண்ணன் எடப்பாடியாருக்கு பெரும் மகிழ்ச்சியை கொடுத்துருக்கான். அதுல எல்லாம் யாருக்கும் எந்த சந்தேகமும் தேவையில்ல. ஏன்னா கடந்த ஒரு 3-4 மாசமாவே மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவா இருக்கட்டும், சோசியல் மீடியாவா இருக்கட்டும், எதா இருக்கட்டும், யாருக்கு கண்டென்ட் இல்லைனாலும் உடனே எடப்பாடியாரை பிடிச்சி வெளுக்கிறது தான், அவரையும் விஜயையும் கோத்து விட்டு ஒரு பஞ்சாயத்தை கிரியேட் பண்றது தான் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களுக்கும் சரி சோசியல் மீடியாக்களுக்கும் சரி பெரிய வேலையாகவே இருந்திருக்குது. கடந்த 4-5 மாசமா இந்த main stream media social media பண்ற பஞ்சாயத்துல அவங்க பண்ற பெரும் கொடுமையில எடப்பாடி பழனிசாமியார் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறாரு. சும்மா எந்த கண்டென்ட்டும் இல்லைன்னு வச்சுங்க, நாட்டில் ஒன்றும் கவர்ச்சிகரமான விஷயமே எது இல்லைன்னு வச்சுங்க, உடனே டைட்டில் ரெடி பண்ணிடுவாங்க. எடப்பாடியாருக்கும் விஜய்க்கும் நடந்த டீலிங், தவெக அதிமுக கூட்டணியா, 117 சீட் கேட்ட விஜய், பதற்றத்தில் எடப்பாடியார். நான் 2.5 வருஷம் துணை முதலமைச்சர், அப்புறமா நீங்க 2.5 வருஷத்துக்கு துணை முதலமைச்சர், விஜய் போட்ட கண்டிஷன், பதற்றம் அடைந்த பழனிசாமி. இதுக்கு பாஜகவே பரவாயில்லைன்னு பதறி போன பழனிசாமி. எடப்பாடியை விட விஜய்க்கு தான் செல்வாக்கு அதிகம், வெளிவந்த அதிரடி மெகா சர்வே ரிப்போர்ட், அதிர்ச்சியில் அதிமுக தொண்டர்கள். இப்படி இஷ்டத்துக்கு இவங்களா பிரேக்கிங் நியூஸ்களை கிளப்பி விட்டுக்கிட்டே இருந்தா பாவம் பழனிசாமி எவ்வளவு தான் தாங்குவாரு. அதனால இந்த அக்கா வந்ததுல அவருக்கு தான் நெம்ப ஹாப்பி. ஏன்னா இப்போ பிரேக்கிங் நியூஸ்களுக்கு புதுசா ஒரு டாபிக் கிடைச்சிருக்குதுல்ல, இப்போ காளியம்மாவை வச்சும் கதை கட்டி விடலாம்ல. திமுகவில் காளியம்மா, காளியம்மாவுக்கு முக்கிய பொறுப்பு திமுகவில் கொடுக்க போகிறார்களாம். கடுப்பில் கனிமொழி. பாஜகவின் முதல்வர் வேட்பாளரே காளியம்மா தான், ஓகே சொன்ன மோடி. அச்சத்தில் அண்ணாமலையும் சீமானும். சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் கலங்கரை விளக்கமாகிறார் காளியம்மா. அமெரிக்காவின் முதல் பெண் அதிபர் ஆகிறார் காளியம்மா. வடகொரிய வானொலியில் செய்தி வாசிப்பாளர் ஆகிறார் காளியம்மா அப்படின்னு இஷ்டத்துக்கு பிரேக்கிங் நியூஸை இந்த காளியம்மாவை வச்சு அடிச்சு விடலாம்ல. ஒரு மாதிரி ஒரே கண்டென்ட்டை கட்டிக்கிட்டு அழுகுறதுக்கு இப்படி ஆல்டர்னேட்டிவ் கண்டென்ட்ஸ் இருந்ததுன்னா அவங்களுக்கு ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்கும், சம்மந்தப்பட்ட எடப்பாடியாரும் ஒரு மாதிரி சந்தோஷமா இருப்பார்ல. அதனால திரும்பவும் சொல்றேன், காளியம்மா வெளியே வந்ததுல எல்லாத்த விட எடப்பாடியார் தான் செம குஷியில் இருப்பாரு. மற்றபடி நொண்ணன் தங்கச்சியை பிசுறுன்னு சொல்லிட்டாரு, அதனாலதான் அந்த அம்மா கோவிச்சுக்கிட்டு கட்சியை விட்டு வெளியே போகுதுன்றது தான் பொதுவான ஒரு புரிதலா இருக்குது. இன்ஃபேக்ட் தம்பிகளும் அப்படித்தான் பேசிக்கிட்டு இருக்கிறானுங்க. ஆனா அது உண்மையா இருக்கவெல்லாம் வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஒரு அரசியல் கட்சி தலைவர் தனக்கு கீழே இருக்கிற ஒரு ஆளை அப்படி இப்படி விரும்பத்தகாத வார்த்தைகள் சொல்றதெல்லாம் ரொம்ப இயல்பா நடக்கிற ஒரு விஷயம் தானே. இதுல என்ன அதிசய கூந்தல் இருக்குது?
அப்படியெல்லாம் பார்த்தா அதாவது அண்ணன் தனக்கு எதிராக விரும்பத்தகாத வார்த்தையை பயன்படுத்திட்டாருங்கிறதையெல்லாம் ஒரு மேட்ரா பார்த்தா ஓட்டையெல்லாம் இந்நேரத்துக்கு இந்த உலகத்தை விட்டு இல்லை, இந்த பிரபஞ்சத்தை விட்டே வெளியேறி இருக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு அவனை பத்தி நொன்ன வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசியிருக்கிறாரு. அந்த டேவிட் மகனையெல்லாம் என்ன பண்றது, அவனையெல்லாம் ஒரு ஆளுன்னு உட்கார வச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்களா? அந்த டேவிட் மகனை அங்கேயே அடிச்சு விரட்டுறதை விட்டுவிட்டு என்ன அவன் கூட பேச்சு கூந்தெல்லாம் வேண்டி கிடக்குது. அவன் மட்டும் என் கையில் சிக்கிட்டான், அன்னைக்கு இருக்குது சம்பவம் அவனுக்கு, அந்த டேவிட் மகனுக்கு அப்படின்னு அண்ணன் பேசாத பேச்சு கிடையாது. ஓட்ட அதெல்லாம் எதை கண்டுக்கிறானா, அவன் பாட்டுக்கு வர்றான் போறான், எதுவுமே நடக்காத மாதிரி எங்க அண்ணன் எனக்காகவே பிறந்திருக்கிறாருன்ற மாதிரி தானே பிஹேவ் பண்றான். அதுதானே ஒரு அரசியல்வாதிக்கு உண்டான அடிப்படை தகுதியா இருக்க முடியும். இந்த அம்மாவும் இவ்வளவு நாள் அரசியல்வாதியாக தானே இருந்தது. ஸோ பிசுரெல்லாம் ஒரு மேட்ரே கிடையாது. ஒன்று, கலெக்ஷனை பங்கு பிரிக்கிறதுல வந்த பஞ்சாயத்தாக இருக்கலாம். ஏன்னா அந்த பக்கம் நொன்ன கலெக்ஷன் விஷயத்தில் ரொம்ப கராரான ஆளு. நாம் தமிழர் கட்சி நம்பிக்கை நாணயம் நல்வாழ்வு. அதுவே நாம் தமிழர் கட்சி சென்னை ராவணன் குடிலை தவிர வேறு எங்கும் எங்களுக்கு கிளைகள் கிடையாது. போலிகளை நம்பி ஏமாற வேண்டாம். எட்டனாவா இருந்தாலும் என்கிட்ட மட்டுமே கொடுங்க, வேற யாருக்கிட்டையும் கொடுத்துறாதீங்கன்ற மாதிரி பேசிதான் நொன்ன கலெக்ஷனை போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அப்புறம் இந்த கட்டுப்பாடுகளை எல்லாம் மீறி தான் காளியக்கா வகையாராக்கள் அந்த பக்கம் கலெக்ஷனை போட முடியும். ஸோ அதில் வந்த பஞ்சாயத்தாக இருக்கலாம், இல்லைன்னா ஈகோ பிரச்சனையாக இருக்கலாம். ஏன்னா இன்னைக்கு தேதிக்கு நாம் தமிழர் கட்சியில் நொன்னனை விட அதிக ஓட்டு வாங்குற கெப்பாசிட்டி அந்த அக்காவுக்கு தான் இருக்குது. அது யாருமே மறுக்க முடியாத ஒரு உண்மை. ஸோ நொன்ன இந்த அம்மாவை இதுக்கு மேலே வளர விட்டா கட்சியவே ஆட்டையை போட்டுருமோ, இல்லை கட்சி நம்ம கட்டுப்பாட்டில் இருந்தாலும் நம்மளை ஒரு மாதிரி டம்மி ஆக்கிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஏதாவது கணக்கை போட்டிருக்கலாம். ஈகோ பிரச்சனையாக இருக்கலாம். சரி, இந்த பிசுரை தட்டிடலாம்னு அக்காவுக்கு அண்ணன் தொடர்ந்து குடைச்சல்களை கொடுத்து கொண்டே இருந்திருக்கலாம். அந்த அம்மாவும் பொறுத்து பொறுத்து பார்த்து இதுதான் சரியான நேரம்னு வெளியே போயிருக்கோம். அவ்வளோதான். இது ரெண்டுக்குள்ளதான் இருக்க முடியும். பிசுறுங்கிறதெல்லாம் சும்மா. ரைட், இப்போ அந்த தம்பிகள்லாம் ஆர்கசம் அடையக்கூடிய அந்த அற்புதமான ஐடியாக்களுக்கு வர்றேன். அதாவதுடா தற்கூரி தம்பிகளா, உங்க நிலைமை என்னங்கிறது இப்போ எனக்கு நல்லாவே புரியுது. அதாவது கட்சியிலேயே யாருமே இல்லை, நாம் தமிழர் கட்சிக்காரன்னு நீங்க வெளியே சொன்னா அது ஒரு மாதிரி வெக்க கேடு. ஏண்டா அது ஒரு கட்சி, அதுக்கு ஒரு தலைவன், ஆயிரக்கணக்கான தொண்டர்களா, என்னடா கூத்து இதுன்னு எல்லாரும் எகத்தாளம் பேசுவாங்க. அதெல்லாம் எனக்கு புரியுது. யாருமே இல்லாத கடையில யாருக்குடா இப்படி வளைச்சு வளைச்சு டீ ஆத்திக்கிட்டு இருக்கீங்கன்னு வரவன் போறவன்லாம் வளைச்சு வளைச்சு உங்களை வச்சு செய்வான். அந்த யதார்த்தமெல்லாம் எனக்கு புரியுது. அதனால நான் ஒரு யோசனை சொல்றேன். 3 பஞ்சு டயலாக்குகளை உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். இதை மட்டும் பக்காவாக மனப்பாடம் பண்ணி பக்காவாக எக்ஸிக்யூட் பண்ணிட்டீங்கன்னா எந்த கொம்பனாக இருந்தாலும் நீங்கள் எதிர்த்து நிற்கலாம். எந்த கொம்பனும் உங்களை எதுவும் பண்ணிட முடியாது. 3 பஞ்சு, மூணே மூணு பஞ்சு நல்லா ஞாபகம் வச்சுங்க, நல்லா மனப்பாடம் பண்ணிக்கங்க. நம்பர் 1, ஒரு சீமான் 1000 காளியம்மாக்களை உருவாக்குவார். அதுவே 1000 காளியம்மாக்கள் சேர்ந்தாலும் ஒரு சீமானை உருவாக்கவே முடியாது.
அதுதான் எங்க கட்சியோட சொத்து, எங்க அண்ணன் சீமானோட கெத்து. புரிஞ்சுதா? நல்லா மனப்பாடம் பண்ணிக்கங்க. ரெண்டாவது, எங்க அண்ணன் சீமானால கருவாக்கி உருவாக்கவும் முடியும், அதுவே அவருக்கு தேவையில்லைன்னா அதை அழிச்சொலிக்கவும் அவரால் முடியும். யாரு உள்ள இருக்கணும் யாரு வெளியே இருக்கணுங்கிறத எங்க அண்ணன் தான் தீர்மானிப்பாரு. அதுவே எங்க அண்ணன் எங்க இருக்கணுங்கிறத யாராலையும் தீர்மானிக்க முடியாது. ஏன்னா அதுதான் எங்க கட்சியோட சிறப்பு. ஏன்னா எங்க அண்ணன் ஒரு அதிசயமான பொறப்பு. இதுதான் ரெண்டாவது பஞ்சு டைலாக்கு. இதுல கருவாக்குறது, உருவாக்குறது, அதை அழிச்சொலிக்கிறதுங்கிற வார்த்தையெல்லாம் வர்றதுனால உங்களோட பீத்த புத்தி நடிகை விஜயலட்சுமி சம்பந்தப்பட்ட கிளுகிழுப்பான கதைகளுக்கெல்லாம் போச்சுன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. அண்ணன் அந்த அந்நியாரோட உயிருக்கு உயிராக இருந்தது, அதன் மூலமா சில பல உயிர்கள் உருவானது, அதை ஒரு 5-6 தடவை அபார்சன் பண்ணி அழிச்சது, அதைத்தான் இந்த பஞ்சு டைலாக்கின் மூலமா நான் சொல்ல வர்றேன்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. நான் சொல்ல வந்தது அது கிடையாது, அது உங்களோட பீத்த புத்தி பண்ற கிளுகிழுப்பான கற்பனை, அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. நான் சொல்ல வந்தது என்னன்னா, அட்ரஸ் இல்லாத அனாமத்தான காளியம்மாவை கூட்டிட்டு வந்து அரசியல்ல மேடை ஏற்றி அரசியல் அதிகாரம் எப்படிங்கிறதையெல்லாம் விலக்கி அந்த அம்மாவை ஒரு மாதிரி அரசியல் மயப்படுத்தி ஒரு மாதிரி அழகு பார்த்த நொன்ன அவருக்கு தேவையில்லைன்னா அந்த அம்மாவை தூக்கி எறிவார், அந்த கெத்து அவருக்கு இருக்குது. ஆனால் அதே காளியம்மாவால் நொன்னனை ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறது தான் நான் சொல்ல வந்தது. நீங்கள் கிளுகிழுப்பா கற்பனை பண்ணிக்கிட்டா நான் ஒன்றும் பண்ண முடியாது. மூணாவது, இதுதான் ரொம்ப முக்கியமான பஞ்ச் டைலாக். இந்த படிக்காதவன் படத்துல தனுஷோட சேர்ந்துக்கிட்டு கருணாஸ் ஒரு comedy பண்ணுவார்ல, அதாவது மச்சி நான் உங்களை மாதிரி எல்லாம் கிடையாது, எனக்கு ஒரு பொண்ணை பிடிச்சிருந்ததுன்னு வைய நேராக அந்த பொண்ணுகிட்ட போவேன், இந்த பாருமா எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்குது, உனக்கு என்ன பிடிச்சிருக்குதா இல்லையா, ஊ சொல்லு ஊஹும் சொல்லு, ரெண்டுல ஏதாவது ஒன்று இப்போ நீ சொல்லியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி பேசுவேன். அந்த அம்மா ஊ சொன்னா லக்கு, உஹும் சொன்னா லாஸு. பாவம் அந்த பொண்ணுக்கு மச்சே, நமக்கு 1000 பொண்ணுங்க மடியும் மச்சே அப்படிம்பார்ல. அதே தான் இதைத்தான் நீங்க உங்க நொன்னனை சம்பந்தப்படுத்தி யாரு கேட்டாலும் பேசுறீங்க. காளியம்மா கட்சியில இருந்தா லாபம் காளியம்மாவுக்கு, அதுவே வெளியில போனா லாஸு, அதுவும் காளியம்மாவுக்கு தான். எங்களுக்கு எந்த லாஸும் கிடையாது, எங்க அண்ணன் 1000 காளியம்மாக்களை உருவாக்குவாரு அப்படின்னு கெத்தா நெம்ப கெத்தா பேசுனீங்கன்னா எப்பேற்பட்ட கொம்பனா இருந்தாலும் தெரிச்சு ஓடிடுவாங்கிறேன். ஆனா இதுல ஒரு டேஞ்சர் இருக்குது. இந்த பஞ்சை பேசும்போதே எதுக்கும் ஒரு 7-8 அடி தூரமா நின்னே பேசுங்க. ஏன்னா அந்த கருணாஸ் காமெடியிலேயே அடுத்த சீன்ல அவரு மூக்கு உதட்டுக்கெல்லாம் ஒத்தடம் கொடுத்துக்கிட்டு தான் இருப்பாப்ல, அது ரெண்டும் ஒரு மாதிரி வீங்கி போய் தான் இருக்கான். ஸோ அது உங்களுக்கும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்பயுமே என்ன பஞ்சு பேசுறான் அதுக்கு அர்த்தம் உண்டா இல்லையாங்கிறதெல்லாம் வேற விஷயம், எங்க நின்று பஞ்சு பேசுறோங்கிறதா ரொம்ப முக்கியம். அதனால இந்த பஞ்சை ஒரு 7-8 அடி தள்ளி நின்னே பேசுங்க. மற்றபடி பாரு இவன் எவ்வளவு நல்லவனா இருக்கிறான், நமக்கு இப்படி பஞ்சு டைலாக்கெல்லாம் சொல்லித்தரான், நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போது கூடயே இருக்கிறானே, இவன் எவ்வளவு நல்லவனா இருக்கிறான் அப்படின்னு எனக்கு பாராட்டு விழா நடத்துறேன்னு அழைப்பு இதில் அச்சடிக்கிறது, கோயிலுக்கு போய் என் பேர்ல அர்ச்சனை பண்றது, இந்த மாதிரி எதையும் தற்குறி தம்பிகளான நீங்க தயவு செஞ்சு செய்யாதீங்க. என்ன இதெல்லாம் என்ன பெருமையா? நம்ம கடமை. தற்குறி தம்பிகளான உங்களுக்கு நான் செய்யலைன்னா அப்புறம் வேற யார் செய்வா? ஸோ பஞ்சுகளை பேசுங்கள், பரவசம் அடையுங்கள். அப்படிதான் இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.